அனைவருக்கும் வணக்கம். இன்றும் பல முக்கிய செய்திகளுடன் பல தகவல்களை உங்களுக்கு பரிமாறிக்கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். அந்த வகையில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். அண்மைய காலங்களில் பலவேறு சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. குறிப்பாக டிட்வா புயல் காரணமாக இலங்கையில் பல்வேறு மாவட்டங்களில் அநேகமாக இலங்கை முழுவதும் புரட்டி போட்டிருக்கின்றது. எனவே இதன் கட்டமாக உலக நாடுகளிலிருந்து பல்வேறு வகையான உதவிகள் வந்து கொண்டிருக்கின்றது. உணவுப் பொருட்களாக வந்து கொண்டிருக்கின்றது, கட்டுமான பொருட்களாக வந்து கொண்டிருக்கிறது, மருத்துவ உதவிகளாக வந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல உதவிகள் வந்து கொண்டே இருக்கின்றது. தற்பொழுது கிளிநொச்சியில் இந்திய இராணுவத்தினர் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக போக்குவரத்து பாதைகளை சீர் செய்வதற்காக இந்திய இராணுவத்தினர் வன்னியில் வந்திருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமான விவரங்களையும் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுடைய நேரடி பங்கு பெற்றுதலுடன் தொள்ளாயிரத்தி ஐம்பது மெட்ரிக் டன் உணவுப் பொருட்கள் தற்பொழுது இலங்கைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அநேகமாக வந்து இறக்கப்பட்டிருக்க இன்றைய தருணத்தில் இலங்கையை வந்தடைந்து அந்த உணவுப் பொருட்கள் இறக்கப்பட்டு கொண்டிருக்கிற சந்தர்ப்பங்கள் வந்திருக்கின்றது. இயற்கை அனர்த்தம் காரணமாக இதுவரை உயிரிழந்தவர்களுடைய மொத்த எண்ணிக்கை அறுநூற்றி பதினெட்டு என்று சொல்லியும், இதே நேரத்தில் காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை இருநூற்றி எண்பது என்று சொல்லியும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் ஓ அறிவித்திருக்கின்றது. எனவே நாங்கள் சொன்னது போல இந்த தொகை படிப்படியாக அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. தற்பொழுது கூட மத்திய மலைநாட்டில் நிலத்துக்குள்ள நில நிலங்களுக்குள்ள புதையுண்டவர்கள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பலர் இறந்திருக்கின்றார்கள். அவ்வப்போது சிலர் உயிருடன் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிறுவன் மீட்கப்பட்டிருக்கின்றார். ஒரு குழந்தை ஒரு ஒரு சிறுவனுடன் சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு உயிருடன் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றவர்கள் மற்றும் இறந்தவர்களுடைய சடலங்கள் தற்பொழுதும் வகை தொகையின்றி மலைய மலைய பகுதிகளில் மீட்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. சில இடங்கள் இன்னும் தான் இவர்கள் இனங்காணாமல் இருக்கின்றார் இருக்கின்றதாகவும் அங்கிருந்து செய்திகள் தெரிவிக்கின்றன. தெகிவளையில் ஒரு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. அதில் ஒருவர் கொலை கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இதே போல கைதடி யாழ்ப்பாணம் இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணம் கைதடியில் ஐஸ் போதை ஐஸ் போதை பொருட்களுடன் இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒருங்கிணைந்த செயற்பாடு தேவை என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்கா கூறியிருக்கின்றார். எனவே இந்த அனைத்து செயற்பாடுகளை மீறி ஒருங்கிணைந்த ஒரு செயற்பாட்டின் ஊடாகத்தான் இந்த அனர்த்த முகாமைத்துவம் சம்பந்தமாக சரியான முறையில் நிர்வாகத்தை கொண்டு இயக்கலாம் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்கா ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த கூர் இந்த கருத்தை எங்கே கூறியிருக்கின்றார் என்று சொன்னால் கண்டியில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கூறியிருக்கின்றார். இந்த கண்டிக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு செல்கின்ற போது மல்வத்த பீடாதிபதி மகாநாயக்கர் அதாவது தேரரை சந்தித்து அவரிடமும் இந்த அனர்த்த முகாமைத்துவம் சம்பந்தமாகவும் நாடு எதிர்நோக்கியுள்ள பிரச்சனை சம்பந்தமாக பல்வேறு கருத்துக்களை அந்த மகாநாயக்கா தேரருடன் கலந்துரையாடி இருக்கின்றார். இன்று தொடக்கம் எதிர்வரும் பதினாலாம் தேதி வரை நாட்டில் மிதமான மற்றும் கன மழைவீழ்ச்சி பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும், குறிப்பாக ஒன்பது மாவட்டங்களிலும் மழைவீழ்ச்சி இருப்பதாகவும், இதைவிட மலைய மலையக பகுதிகளில் கடுமையான மழைவீழ்ச்சிகள் பொழிவு இருப்பதாகவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் பேராசிரியர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது சம்பந்தமாகவும் வடக்கில் பாதிக்கப்பட்ட கால கால்நடைகள், அதாவது வடக்கில் பாதிக்கப்பட்ட கால்நடைகள், ஆடுகள், மாடுகள், கோழி உட்பட இந்த கால்நடைகளினுடைய விவரங்களை பதிவு செய்யுமாறு ஒரு அறிவுறுத்தல் விட்டு விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாகவும் இருபத்தி ஐயாயிரம் ரூபா கொடுப்பனவு தற்பொழுது இந்த யாழ் மாவட்டத்தில் இருபத்தையாயிரம் ரூபா கொடுப்பனவு ஊழல்கள், லஞ்சங்கள் மோசடியாக நடைபெறுகிறது என்று சொல்லி பல்வேறு ஊடகங்களில் பல்வேறு அரசியல்வாதிகளால் விமர்சிக்கப்பட்டு வந்து கொண்டிருந்த நிலையில் இவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் ஒரு எதிர்ப்பு ஒரு ஒரு மறுப்பு அறிக்கை விடு விடுத்திருக்கின்றார். இந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்கின்றார் என்று சொன்னால், ஏழு தசம் ஒன்பது வீதமான பாதிப்புகளை யாழ்ப்பாணம் சந்தித்திருக்கு சந்தித்து இருந்திருக்கிறது என்று சொல்லியும், குறிப்பாக யாழ்ப்பாணம் ஏனைய மாவட்டங்களை விட அதிகளவு சனத்தொகை கொண்ட ஒரு நாடு மாவட்டம் என்று சொல்லியும், எனவே இங்கே தரப்பட்ட அனைத்து தகவல்களும் சரியானதாக இருக்கிறது என்று சொல்லியும், ஊழல் மோசடிகள் மற்றும் எந்தவித அந்த மோசடிகளுக்கு இடம் இல்லை என்று சொல்லியும், சரியான தகவல்கள் தான் என்று சொல்லி மருதலிங்கம் பிரதீபன் என்கின்ற அதாவது யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் ஒரு மறுப்பறிப்பை மறுப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். எனவே இந்த அறிக்கை சம்பந்தமான பூர்ண விளக்கங்களை நாங்கள் இந்த காணொலியில் தொகுத்து பார்க்க போகின்றோம். காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, லைக் பண்ணி, அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எனவே முதலில் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவில் எந்த விதமான ஊழல் மோசடிகளும் இடம்பெறவில்லை என்று சொல்லி யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் ஒரு திட்டவட்டமான ஒரு மறுப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இந்த அறிக்கை சம்பந்தமாக நாங்கள் பார்க்கின்ற போது வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் அரசாங்கம் வழங்குகின்ற இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவில் எந்தவித ஊழல் ஊழல்களும் யாழ்ப்பாணத்தில் இடம்பெறாது என்று சொல்லி அவர் ஒரு உறுதியான ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த கருத்தை அவர் நேற்று முன்தினம் செய்தியாளர் மாநாடு ஒன்றை நடத்தி கூறியிருக்கின்றார். எனவே இதில் கூறுகின்ற போது அவர் பல விடயங்களை இந்த இடத்துல சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இலங்கையில் இலங்கையிலே மொத்தமாக ஏழு தசம் ஒன்பது வீதமான பேரழிவுகளை யாழ் மாவட்டம் சந்தித்திருப்பதாக அவர் கூறுகின்றார். எனவே ஏழு தசம் ஒன்பது வீதமான வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட ஏழு தசம் ஒன்பது வீதமானவர்கள் இலங்கையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டும் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லியும், எனவே ஏனைய மாவட்டங்களுடன் ஒப்பிடுகின்ற போது அதிகளவான சனத்தொகையை கொண்ட மாவட்டமாக யாழ்ப்பாணம் காணப்படுகிறது என்று சொல்லியும், எனவே இந்த பாதிப்புக்கான நிதி ஒதுக்கீடாக முன்னூற்றி அறுபத்தி ஐந்து தசம் ஆறு மில்லியன் ரூபாய் யாழ் மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், இதைத்தான் அந்த முப்பத்தாறு கோடி முப்பத்தாறு கோடி யாழ்ப்பாணத்தில் ஒதுக்கப்பட்டிருப்பதாக சமூக ஊடகங்களில் தவறான கருத்துக்கள் கருத்துக்களை வெளியிட்டு இருந்திருக்கின்றார்கள். எனவே இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் இரவு பகல் பாராமல் கடமைகளுக்கு அப்பாற்பட்ட ரீதியில் அர்ப்பணிப்போடும் பொறுப்புணர்வோடும் செயற்பட்டிருக்கின்றார்கள். எனவே தவறான தகவல்களை பரப்புகின்ற போது இந்த இவ்வாறான இரவு பகல் பாராமல் அர்ப்பணிப்போடு கடமை உணர்வுக்கு அப்பாற்பட்ட ரீதியில் பணியாற்றிய இந்த உத்தியோகத்தர்களுக்கு தேவையற்ற மன உளைச்சல்களை ஏற்படுத்தும் என்று சொல்லி அவர் ஒரு கருத்தையும் கூறியிருக்கின்றார். எனவே இந்த காணொலிகள் அனைத்து சமூக ஊடகங்கள் சன் ஊடகங்களில் என்று சொன்னாலும் சரி, மற்றும் ஏனைய ஊடகங்கள் அச்சு ஊடகங்கள் என்றாலும் சரி, இவ்வாறான தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என்கின்ற பாணியிலே அவர் ஒரு கருத்தை மறைமுகமாக கூறியிருக்கின்றார். கடந்த முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்திற்கு அனைத்து விவரங்களும் அனுப்பப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவர் அந்த தன்னுடைய இந்த தகவல்கள், அதாவது இருபத்தையாயிரம் ரூபாய் பெறுமதியான இருபத்தையாயிரம் ரூபாய் வழங்குவதற்கான வீடுகள் பாதிக்கப்பட்டவர்களுடைய விவரங்கள் அனைத்தும் இந்த அனர்த்த தேசிய அனர்த்த முகாமைத்துவ நிவாரண சேவைகள் நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இருபத்தையாயிரம் ரூபாய் பெறுவதற்கு தகுதியான குடும்பங்கள் யாவும் சரியான விவரங்கள் மற்றும் உறுதியான விவரங்களை பெற்றுத்தான் தாங்கள் அனுப்பியிருப்பதாகவும், அது அதை அதனை தற்பொழுது பிரதேச செயலகங்களிலும் கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் பிரிவுகளிலும் காட்சிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவை ஒரு உடனடியாக காட்சிப்படுத்தப்படும் என்று சொல்லியும் அவர் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். எனவே இந்த கொடுப்பனவுகளில் குளறுபடிகளோ மற்றும் மோசடிகளோ ஊழல்களோ இடம்பெற வாய்ப்பிருக்காது என்று சொல்லியும், எனவே யாழ்ப்பாண மாவட்டத்தில் எப்போதும் இந்த இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படாது என்று சொல்லியும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். எனவே இதனூடாக இந்த முப்பத்தாறு கோடி ரூபாய் அளவுக்கு அதிகமான தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி கூறுகின்றவர்களுக்கு மற்றும் இந்த முப்பத்தாறு கோடி ரூபாய் க முப்பத்தாறு ரூ கோடி ரூபாவை பல்வேறு ஊழல் மோசடிகள் நடைபெறும் என்று சொல்லி கூறியவர்களுக்கும் இந்த மறுப்பறிக்கையினூடாக அவர் ஒரு தெளிவான கருத்தை வெளியிட்டிருந்திருக்கின்றார்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது மெட்ரிக் டன் உணவுப் பொருட்களுடன் தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு வருகின்றதாக ஒரு தகவல்கள் வெளியிட வெளியாகி இருக்கின்றது. எனவே இலங்கையிலே அந்த நாட்களிலே டிட்வா புயல் காரணமாக பேரழிவை சந்த மக சந்தித்த இலங்கை வாழ் மக்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது மெட்ரிக் டன் உணவுப் பொருட்கள் அனுப்பப்பட்டிருப்பதாக தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கின்றார். எனவே இந்த செயற்பாடுகள் வெளிவிவகார அமைச்சர் விஜித கோரத்தினுடைய வழிகாட்டலுக்கு அமைய மற்றும் இந்திய துணை தூதரக அதிகாரிகளுக்கு அதிகாரிகள் விடுத்த வேண்டுகோளுக்கு இணங்க இந்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அந்த வழிகாட்டலுக்கு அமைய தமிழக மக்களினுடைய பங்களிப்போடு இந்த உணவுப் பொருட்கள் இப்பொழுது இலங்கைக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக தொள்ளாயிரத்தி ஐம்பது மெட்ரிக் டன் உணவுப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு ஒரு கப்பல் ஒன்று இலங்கையை நோக்கி தற்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது. எனவே மகிழ்ச்சியான தகவல். இன்று முதல் எதிர்வரும் பதினாலாம் தேதி வரை கனத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக யாழ் மாவட்ட பல்கலைக்கழக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் பேராசிரியர் சிரேஷ்ட விரிவுரையாளருமான பிரதீபராஜா ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கிறார். எனவே யாழ்ப்பாணத்தில் இன்று முதல் எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை நாடு முழுவதும் கனத்த மழைக்கு வாய்ப்புள்ளது என்று சொல்லி யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் பேராசிரியர் புவியியல் துறையினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியிருக்கின்றார். வானிலை குறித்து அவர் மேலும் கூறுகின்ற போது, அதாவது ஏழு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றில் இருந்து இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையமாக கொண்டு வளிமண்டல தளம்பல் நிலை உருவாகும் என்று சொல்லி அவர் எச்சரித்திருக்கின்றார். எனவே அத்தோடு அதிக ஈரப்பதம் கொண்ட கீழே காற்றுக்களினுடைய வருகையும் இருக்கும் என்று சொல்லியும் கூறியிருக்கின்றார். எனவே இன்று இன்று முதல் எதிர்வருகின்ற பதினாலாம் தேதி வரை நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கு மிதமான மற்றும் கனமான மழை பெய்வதற்கு வாய்ப்பிருப்பதாக கூறியிருக்கின்றார். குறிப்பாக ஒன்பதாம் ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி முதல் பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி வரை நாடு முழுவதும் பல பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக கூறுகின்றார். அதாவது இந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரை கடுமையான மழைவீழ்ச்சிக்கான எதிர்வு கூறலை அவர் கூறியிருக்கின்றார். குறிப்பாக மத்திய மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், சப்ரகுவா மாகாணம், வடமாகாணம், கிழக்கு மாகாணம், வடமத்திய மாகாணம் போன்றவ போன்ற போன்றவற்றின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர் எச்சரித்திருந்திருக்கிறார். எனவே முக்கியமாக மேற்குறிப்பிட்ட இந்த நாட்களில் மத்திய மாகாணம், ஊவா மாகாணம், மேல் மாகாணம், சப்ரகுவா மாகாணம் போன்ற ஏனைய பகுதிகளை விட அதிகளவான ப மழைவீழ்ச்சிகள் இந்த பகுதியில் இருப்பதற்கான எச்சரிக்கையை அவர் வெளியிட்டிருக்கின்றார். எனவே தொடர்ச்சியாக மழை பெய்வதன் காரணமாக இந்த மத்திய மலைநாட்டில் தொடர்ந்தும் மலைச்சரிவுகள், மண் சரிவுகள் போன்றவை இருப்பதற்கான எச்சரிக்கையாக கூட இந்த அறிவித்தல் இருக்கலாம் என்று சொல்லி நாங்கள் கூறி வைக்க விரும்புகின்றோம். எனவே இந்த பகுதியில் இருக்கின்றவர்கள் உண்மையில இந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு இந்த கருத்தை நீங்கள் உங்களுடைய ஷேர் பண்ணுவதன் ஊடாக, இந்த காணொலியை ஷேர் பண்ணுவதன் ஊடாக ஒரு எச்சரிக்கையை நீங்கள் விடலாம். பாதுகாப்பான இடங்களிலே சென்று தங்களுடைய உயிர்களையும் சொத்துக்களையும் இயன்றவரை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு முன்னெச்சரிக்கையாக இந்த அறிவித்தலை நாங்கள் பார்க்கின்றோம். அனர்த்தத்தால் இதுவரை அனர்த்த முகாமைத்துவ அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று வரை வெளியிட்ட ஒரு தகவல் தகவல் சம்பந்தமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே அறுநூற்றி பதினெட்டு பேர் இதுவரை இறந்திருப்பதாக கூறுகின்றார்கள். எனவே இருநூற்றி ஒன்பது பேர் இந்த இந்த இதுவரை, அதாவது இன்றைய தேதி வரை காணாமல் போயிருப்பதாக மத்திய முகாமை மத்திய அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இந்த இந்த அறிவித்தலை விடுத்திருக்கிறது. அனர்த்தத்தால் அறுநூற்றி பதினெட்டு பேர் இறந்திருப்பதாகவும் இருநூற்றி ஐம்பது பேர் காணாமல் போனதாகவும் கூறியிருக்கின்ற முகாமைத்துவ மத்திய நிலையம் நேற்றிரவு வெளியிட்ட அறிக்கையின்படி சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டில் இருபத்தைந்து மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அஞ்சு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்தி முப்பது குடும்பங்களை சேர்ந்த இருபது லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தாறு நபர் நபர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் ஒரு எச்சரிக்கையை, ஒரு அறிவித்தலை சற்று முன்னர் வெளியிட்டிருந்திருக்கின்றார்கள். தெஹிவளையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் இறந்திருக்கின்றார். தெஹிவளை எக்வாட்ஸ் தெஹிவளையில் உள்ள எக்வாட்ஸ் என்ற ஒரு விளையாட்டு மைதானத்தில் நேற்று பல இளைஞர்கள் விளையாடி கொண்டிருந்த போது இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடந்து நடந்திருக்கின்றது. வழமை போன்று இனம் தெரியாதவர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்து இந்த துப்பாக்கிச் சூடுகளை சரமாரியாக ஒரு இளைஞன் மீது தீர்த்ததாகவும், எனவே தெஹிவளை குறித்த சம்பவத்தில் காயமடைந்த முப்பத்தி நாலு வயதுடைய ஒரு பொதுமகன் கழுபோவில போதானா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் அங்கு சிகிச்சை பலனளிக்காமல் இறந்திருக்கின்றார். எனவே துப்பாக்கிச் சூடுகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது மற்றும் போதை வஸ்துக்கள் தொடர்ந்து கடத்தி கொண்டேதான் இருக்கின்றார்கள். நாடு எக்கேதி பட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் இந்த நிலையில தான் இருப்போம் என்பது போல சிலருடைய செயற்பாடுகள் அமைகின்றது. உண்மையிலே இவர்களுடைய செயற்பாடு இந்த நாட்டில் இருக்கின்ற அனைவருக்கும் வெட்கக்கேடான ஒரு செயற்பாடாகத்தான் காணப்படுகின்றது. இந்த ஐஸ் போதைப் பொருள் ஒன்று கடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ஐஸ் போதைப் பொருள் எங்கே கடத்தப்பட்டிருக்கின்றது என்றால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் கடத்தப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் கைதடி பகுதியில் இரண்டு இளைஞர்களை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். போலீசாருக்கு கிடைத்த இந்த ரகசிய தகவலை ஒன்றுக்கமைய அந்த இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார்கள் அவர்களிடமிருந்த ஐஸ் போதைப் பொருட்களுடன் அவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். தற்பொழுது இவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு நீதிமன்றத்தில் இவர்களை முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை கைது செய்கின்ற போது இவர்களிடமிருந்து ஒவ்வொருவரிடமிருந்தும் தலா ஒரு கிராம் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த போதைப் பொருள்கள் போதைப் பொருள் ஐஸ் போதைப் பொருள் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள்.
தற்பொழுது இந்திய இராணுவத்தினர் வன்னி பகுதியில் நிலை கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஏன் வன்னி பகுதியில் நிலை கொண்டிருக்கின்றார்கள் சொன்னால், ஏ முப்பத்தைந்து என்கின்ற பரந்தன் பரந்தன் பகுதியில் இருக்கின்ற ஒரு சேதமடைந்த ஒரு பாலத்தை கட்டுமான பணியில் இருக்கின்றார்கள். அண்மைய காலப்பகுதியில் இந்தியாவினுடைய பலவேறு உதவி திட்டங்கள் இலங்கையை வந்தடைந்திருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய காணொலியில் இவ்வாறான செய்திகள் எல்லாத்தையும் அவ்வப்போது தெரிவித்து வந்து கொண்டே இருக்கின்றோம். எனவே இந்திய இராணுவத்தினர் இந்தியாவிலிருந்து உணவுப் பொருட்கள், மருத்துவ மருத்துவ பொருட்கள், சுகாதார பொருட்கள், மருத்துவ சம்பந்தமான பொருட்கள் மற்றும் கட்டுமான பணி பணிகள் பணிகளை மேற்கொள்வதற்கான பல்வேறு உதவி திட்டங்களை இந்தியா அனுப்பி கொண்டே இருக்கின்றது. தற்பொழுது இந்திய இராணுவத்தினர் இந்த பாலங்களை அமைக்கும் பாணியில் இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். இவர்கள் வன்னியில் தற்பொழுது நிலை கொண்டிருக்கிறார்கள். வன்னியில் ஏ முப்பத்தி ஐந்து தர அந்த வீதியை தற்பொழுது செப்பனிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் ஒரு பாலம் உடைந்திருக்கின்றது. எனவே இந்த பாலத்தை இவர்கள் தற்பொழுது இந்திய இராணுவத்தினுடைய பொறியியல் பீட வீரர்கள் தற்பொழுது இந்த பாலத்தை புனரமைப்பு செய்து கொண்டிருப்பதாக அங்கிருந்து வெளியாகின்ற செய்திகள் கூறுகின்றன. அனர்த்த முகாமைத்துவத்துக்கு பின்னர் மக்களுடைய வாழ்க்கையை மீட்பதற்காக ஒருங்கிணைந்த செயற்பாட்டு பொறிமுறை அவசியம் என்று சொல்லி இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இந்த கருத்தை அவர் எங்கே வெளியிட்டிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கின்ற போது, அதாவது நேற்றைய தினம் கண்டி மாவட்டத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. எனவே இந்த கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டிருக்கிற போது அந்த கூட்டத்தில் அவர் இந்த கருப்ப இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது ஒருங்கிணைந்த செயற்பாட்டின் ஊடாக ஒரு பொறிமுறையை கட்டியெழுப்பி நிவாரணப் பணிகளை வழங்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு அறிவுறுத்தலை விட்டு விடுத்திருக்கின்றார். எனவே கண்டி மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அவர் தெரிவித்திருந்த கருத்துக்களை நாங்கள் மேலும் பார்க்கின்ற போது, நெடுஞ்சாலைகள், மின்சாரம், நீர் நீர் மற்றும் எரிபொருள் விநியோகம், நீர்ப்பாசனம் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள் உள்ளிட்ட அத்தியாவசிய உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக அவசர திட்டங்களினுடைய முன்னேற்றம் கருதி நேரம் குறித்து ஜனாதிபதி தனித்தனி தனித்தனியாக மதிப்பாய்வு செய்து அதனூடாக தற்பொழுது அந்த நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இருபத்தைந்து நாட்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்தி சாலை பழுதுபார்ப்பு வேலைகளை விரைவாக முடிக்குமாறு அவர் பணித்திருக்கின்றார். எனவே நாட்டினுடைய சாலைகள் சீராக இருந்தால்தான் மக்களுடைய இயக்கம் நடைபெறும். ஏனென்று சொன்னால் மக்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணிக்கின்ற போது அந்த சாலைகள் சீரற்றிருக்கின்ற போது அங்கே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். எனவே மக்களுடைய அந்த மக்களுடைய அந்த நாளாந்த செயற்பாடுகளுக்கு இடையூறாக இருப்பது பாதைகள் தான். எனவே அதனை உடனடியாக நிவர்த்தி செய்யுமாறு இந்த இருபத்தைந்து நாட்களுக்குள்ளே அந்த பணத்தை பயன்படுத்துவதற்காக ஜனாதிபதி அனுமதி அளித்திருக்கின்றார். இந்த அனுமதியை சாலைகள் மேம்பாட்டு அதிகார சபைக்கு அவர் அறிவித்திருக்கிறதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது.
இந்த கண்டி மாவட்டத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்புக்கு சென்ற இந்த இலங்கையினுடைய ஜனாதிபதி கண்டி மாவட்டத்தினுடைய மல்வத்து மல்வத்து மகாநாயக்கரை சந்தித்து ஜனாதிபதி அனுரா கலந்துரையாடி இருக்கின்றார். எனவே அவரிடமும் ஆசியையும் பெற்றிருக்கின்றார். ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா நேற்று கண்டிக்கு விஷயம் செய்த போது மல்வத்து தேரரை தேரர் மல்வத்து தேரரான திம்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அந்த பாதிப்புகள் சம்பந்தமாகவும் அது சம்பந்தமான நிவாரணப் பணிகள் சம்பந்தமாகவும் மல்வத்து பே மகாநாயக்கரை சந்தித்த போது அனுரா குமார திசாநாயக்கா கலந்துரையாடி இருக்கின்றார். அடுத்ததாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்பொழுது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய காரை இழந்த நிலையில் மோட்டார் சைக்கிளில் மக்கள் சந்திப்புகளை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். எனவே மோட்டார் சைக்கிளில் கட்சியினுடைய பிரதான தலைவரான அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் கட்சியினுடைய பிரதான செயலாளரான கௌசல்யா நரேந்திரன் அவர்களும் அவர்கள் இருவரும் சேர்ந்து பயணிக்கின்ற காணொலிகள் தற்பொழுது வெளியிடப்பட்டு வருகின்ற வந்து கொண்டிருக்கின்றது. எனவே தென்மராட்சி பகுதியில் உள்ள நாவற்குழி மற்றும் சாவகச்சேரி பகுதிகளுக்கு விஜயம் செய்து அங்கு பாதிக்கப்பட்ட இடங்களை அவர் மேற்பார்வை செய்திருக்கின்றார். எனவே இந்த பகுதியில் அவர் பாதிக்கப்பட்ட இடங்களில் மேற்பார்வை செய்கின்ற போது தாங்கள் இருவரும் மோட்டார் சைக்கிள் செய்கின்ற செல்கின்ற போது விபத்துக்களை சந்தித்தால் தாங்கள் இருவருமே இறந்து போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறுகின்றார். இதன்போது அவர் இந்த பயணங்களின் போது இந்த வீதியோர காட்சிகளை அவர் படமாக்கி செல்கின்றார். எனவே இதில் சட்ட சிக்கல் ஏதும் ஏற்படுமோ என்று சொல்லி அவர் தன்னுடைய அந்த காணொலியில் வெளியிடுகின்றார். எனவே கௌசல்யா நரேந்திரனிடம், அதாவது நான் மோட்டார் சைக்கிளில் ஓடிக்கொண்டிருக்கின்ற போது காணொலி எடுப்பது சட்டத்தில் எந்த பிரச்சனை ஏற்படும் என்று சொல்லி அவர் அந்த இடத்துல கேட்டிருக்கின்றார். எனவே இந்த ப இந்த விஷயத்தின் போது அவர் இது அவர் காட்டுகின்ற அந்த காட்சிகளில் அந்த காட்சிகளினுடைய அந்த ரசனைகளை பார்க்கின்ற போது அவர் ஐரோப்பா நாடுகளில் இந்த ஐரோப்பா நாடுகளில் சென்ற போது கூட தான் இவ்வாறான மன உணர்ச்சியை கொள்ளவில்லை என்று சொல்லியும், எனவே இந்த இடத்துல தான் நாவற்குழி மற்றும் கைதடி சாவகச்சேரி போன்ற பகுதிகளை மேற்கொள்கின்ற போது இயற்கை காட்சிகள் மிகவும் ரம்மியமாகவும் மிகவும் ஜனரஞ்சகமாகவும் இருப்பதாகவும் அவர் அந்த காணொலியில் வெளியிட்டிருக்கின்றார். எனவே ஐரோப்பிய நாடுகளை விட எமது நாடு மிகப்பெரிய நாடு என்று சொல்லி இந்த இடத்துல கூறியிருக்கின்றார். எனவே எந்த ஊரை போல எம்மூரை போல எந்த ஊரும் வராது என்று சொல்லி இந்த காணொலியிலே அவர் கூறியிருக்கின்றார். எமது நாடு ஒரு தனி சிறப்பான நாடு என்று சொல்லி இந்த காணொலியிலே அவர் கூறியிருக்கின்றார். மேலும் இந்த பயணத்தை அவர் மேற்கொள்கின்ற போது தன்னுடைய கார் தற்பொழுது தன்னிடம் இல்லை என்று சொல்லி கூறுகின்றார். எனவே அந்த கார் கடந்த டிட்வா புயல் காரணமாக கொழும்பு நோக்கி பிரயாணித்துக் கொண்டிருக்கின்ற போது மதவாச்சியில் ஒரு மதவாச்சியில் ஒரு ஆறு அடித்து சென்றதாக கூறுகின்றார். எனவே தன்னுடைய பயணம் இனி வருகின்ற காலங்களில் கார் இல்லாமல் தான் நடைபெறப் போவதாக அவர் அந்த காணொலியில் கருத்தை பரிமாறி இருக்கின்றார். மேலும் கௌசல்யா நரேந்திரன் மற்றும் இவர்கள் இருவரும் மாறி மாறி அந்த மோட்டார் சைக்கிளை ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். மழை பொழிகின்ற போது அவர்கள் ஒரு ஒரு கடை ஒன்றில் ஒதுங்குகின்றார்கள். எனவே மழை மழையையும் பாராமல் தற்பொழுது மக்களை சந்திக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் காணப்படுவதை இந்த காணொலி வெளி காணொலி கருத்துக்களை எமக்கு பகிர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த காணொலியினூடாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இனி வருகின்ற காலங்களில் தான் மோட்டார் சைக்கிளில் தான் பயணிக்கப் போவதாக கூறுகின்றார். எனவே தாங்கள் இரண்டு பேரும் இறக்கின்ற போது தலைவர் மற்றும் செயலாளர் இரண்டு பேருமே இறந்து போக வாய்ப்பிருப்பதாக கூறுகின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தங்களுடைய கட்சியினுடைய பெயரே மறைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கூறுகின்றார். எனவே பாதுகாப்பான ஒரு பயணத்தை அவர் மேற்கொள்வதற்கான காலம் எப்பொழுது என்பது அவரால் கூட ஊகித்து பார்க்க முடியாத சூழலில் இருக்கின்றார். எனவே தற்பொழுது மோட்டார் சைக்கிளில் தலைவர் மற் ஒரு கட்சியினுடைய தலைவர் மற்றும் ஒரு கட்சியினுடைய செயலாளர் இருவரும் பாதிக்கப்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களை தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த காணொலி சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றமையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதுபோன்ற தகவல்களை பெறுவதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். இதுபோன்ற இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.